ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். லாசருவின் நிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால். ஆம் தேவ ஜனமே, லாசரு இந்த இடத்திலே பிரசங்கம் பண்ணவில்லை. லாசரு இந்த இடத்திலே இதோ தேவனுடைய நாமத்தை என்ன செய்யவில்லை, வாய்களை திறந்து கூட சொல்லவில்லை நாம் பார்க்கிறோம் வேதத்திலே. ஆனால் இந்த இடத்திலே அவன் பாருங்கள், ஒரு சைலண்டாக ஒரு சுவிசேஷகனாக வாழ்கிறான். ஆம் தேவ ஜனமே, லாசருவின் நிமித்தமாக கர்த்தர் லாசருவை உயிரோடு எழுப்பினது நிமித்தமாக அநேக யூதர்கள் தேவனிடத்தில் விசுவாசம் வைத்தார்களாம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நம்மை பார்த்து எத்தனை பேர் தேவ சமூகத்திற்கு வருகிறார்கள், தேவனை ஆராதிக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, பாருங்கள், நம்முடைய புறஜாதிகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? ஒரு கோயிலுக்கோ மற்ற ஸ்தலங்களுக்கோ சென்று வந்தால் இங்கே செல்லுங்கள் அற்புதம் நடக்கும், இங்கே செல்லுங்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி அநேகரை அந்த இடத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார்கள். ஆனால் நாமோ நம்முடைய வாழ்க்கை முறைகளோ தேவனை பிரதிபலிக்கிறதா இருக்கிறதா என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் தேவனை ஆராதிக்க அநேகரை அவர் பட்சமாக நாம் இழுத்து கொண்டு செல்லுகிறோமா என்பதை நாம் இந்த வேளையில யோசித்து பார்க்க வேண்டும். அல்லது நாமே இடறல் கல்லா இருக்கிறோமா என்று சொல்லி பாருங்கள். லாசரு ஒன்றும் பேசாத பொழுதே கர்த்தர் அவனை சாட்சியாக நிறுத்தினார். நமக்கு வசனம் தெரியும், நமக்கு தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட சாட்சியா இருக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். முடிவு பரியந்தம் நாம் அவருக்கு சாட்சியா இருக்க முடியும் தேவ ஜனமே. எனவே நாம் இயேசுவை பிரதிபலிக்கிறவராக, அவரை பிரதிபலிக்கிறவர்களாக, அநேகரை தேவனுடைய ராஜ்யத்தண்டைக்கு கொண்டு வருகிற ஒரு நீதிமானாக நாம் மாறுவோம். நிச்சயம் இது நம்முடைய சந்ததியை காக்கிறதா இருக்கிறது. ஆத்துமாவை அறுவடை செய்கிறவன், ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் ஞானம் உள்ளவன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆம் தேவ ஜனமே, உங்களுடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி பிறரையும் தேவனுக்கென்று ஆதாயப்படுத்துங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொள்ளுகிறவன் அப்பா ஞானம் உள்ளவன் என்று சொல்லி உங்க வசனத்துல வாசிக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, லாசருவின் நிமித்தமாக அநேகர் இயேசுவினிடத்துல விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே ராஜா. கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து எங்க நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களுக்கு செய்கிற அற்புத அடையாளங்களை பார்த்து அநேகரை உம்முடைய ராஜ்யத்திற்குள்ளே நாங்கள் கொண்டு வருகிற அப்பா உம்முடைய மகனாக உம்முடைய மகளாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்காதபடிக்கு சுவிசேஷத்தை பிரசங்கியாவிட்டால் உனக்கு ஐயோ என்ற வார்த்தையை முன்வைத்த ஆண்டவரே, அநேகருக்கு உம்மை குறித்து சொல்லுகிறவர்களாக வாழ்ந்து காட்டுகிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. Hallelujah.